ஒரு மாதத்தில் சர்க்கரையோட அளவு வந்து வேகமாக ரத்தத்தில் குறைஞ்சிரும்.
குறையுது. ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து சாப்பிடும்போது வேறு மாற்று மருந்துகள் அவங்க சாப்பிட்றது உரமே ரொம்ப குறைச்சிக்கிட்டே வந்து கம்ப்ளீட்டாக விட்டுறலாம். இன்சுலின் போடுறவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நம்ம மருந்துக்கு மாறும்போது அவங்களுடைய உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக மாறும். சிலவங்களுக்கு பசியே எடுக்காது. சிலவங்களுக்கு சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் திரும்ப பசிக்கிற மாதிரி இருக்கும். சிலவங்களுக்கு உடலில் அளவுக்கு அதிகமான ஊறல் இருக்கும்.
ம்.
சிலவங்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படும். சிலவங்களுக்கு காலில் புண்ணு வந்து ஆறாது.
ம்.
சில சர்க்கரை நோயாளிகளுக்கு புண்ணு வந்தால் உடனே ஆறும்.
ம்.
சில சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆறவே செய்யாது அந்த புண்ணு. அதே மாதிரி நா வறட்சி ஏற்படும், கண் பார்வை குறைவு ஏற்படும்.
ம்.
இதை எல்லாத்தையுமே இருந்த 24 வகை மேகங்களில் ஒவ்வொரு வகையான மேகங்களாக தான் சித்தர்கள் வந்து வகுக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு அற்புதமான மருந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா 21 வகையான மேக நோயை தீர்க்கும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை வியாதி ப்ராப்ளம் வந்து வீட்டில் ஒரு 4 பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒரு 2 பேருக்காவது இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக.
இப்போ ஒவ்வொரு வீடு சர்க்கரை இல்லாத வீடே கிடையாது, சர்க்கரை நோய் இல்லாத வீடே. இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம லைஃப் லாங் ஃபுல்லாகவே வந்துட்டு மெடிசன் எடுத்துக்கணும். ஸோ அதனால பின் விளைவுகள் நிறைய ஏற்படும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு என்ன தீர்வு இருக்குது? அந்த சர்க்கரை நோய் ஃபர்ஸ்ட் எப்படி வருது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சர்க்கரை நோய் இன்னைக்கு வந்து வீட்டு வீட்டுக்கு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம்.
ம்.
இந்த உணவு பழக்க வழக்கம் வந்து நம்ம எப்படி மாறுச்சு அப்படின்னா, நமக்கு வந்து அந்த காலத்தில் பாரம்பரிய அரிசி நமக்கு நிறையா கிடைக்கிது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் ஊருக்கு 2 பேர் 3 பேருக்கு தான் சர்க்கரை நோயே இருக்கும்.
ஆ.
அதில் எங்கள் தாத்தாவும் ஒருத்தங்க, எங்கள் அப்பாவை பெற்ற தாத்தாக்கும் சர்க்கரை நோய் இருந்தது.
ம்.
அன்னைக்கு வந்து பணக்கார நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த சர்க்கரை நோய் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு வந்து பாரம்பரிய அரிசி, சிறுதானியம், காய்கறியில் ஹைபிரிட் இல்லாமல் நல்ல நாட்டு காய்கறி வர்க்கங்கள் கிடைச்சது. இதனால எந்த நோயுமே இல்லாமல் இருந்தது.
ம். ம்.
இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா 6 மாதத்தில் விளையிற ஹைபிரிட் அரிசி, அதே மாதிரி ரசாயன உரம் போடாத எந்த காய்கறியுமே கிடையாது. அதே மாதிரி பருப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா 40 நாளில் விளையிற மாதிரி ஹைப்ரிடாக நம்ம வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சி, ஏன்னா அந்த அளவு இருந்தால் தான் எனக்கு உணவு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இதனுடைய பின் விளைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஏகப்பட்ட நோய்களை அது உண்டாக்கத்தான் செய்யுது.
ம்.
அதனுடைய தாக்கம் நம்ம உடம்புக்கு வந்து ஏகப்பட்ட நோய்களை உண்டாக்குது. இந்த யானை கவுனிங்கிற அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே இருக்கும்.
ம்.
யானையே உள்ளே போனால் தெரியாது, அந்த அளவு கூட உயரம் இருக்கும்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு பொருள் வந்து ரோபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொருள்லேருந்து விளையிற பொருளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதே நம்ம உடம்பும் நல்ல ஆரோக்கியமாக இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ அரிசி நெல்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 அடி உயரத்துக்கு மேலே வளர்கிற நெல் ரகமே இல்லை. அதுக்கு காரணம் ஹைப்ரிடாக இவங்க கண்டுபிடிச்சி குட்டை ரகமாக கண்டுபிடிச்சோன்னா தான் நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
இது வந்து உடல் ரீதியான பாதிப்புகளை அளவுக்கு அதிகமாக ஏற்படுத்த தான் செய்யுது. இந்த உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுத்தும் போது இதில் சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, நிறைய நோய்களை இது வந்து உண்டு பண்ணுது.
ம்.
நிறைய இன்றைக்கி வந்து குழந்தையின்மைக்கே நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் தான் காரணம் அப்படின்னு வந்து இன்றைக்கி வந்து ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிக்கிட்டே வர்றாங்க. இந்த கண்டுபிடிப்புகள் பூராமே என்னதான் இவங்க கண்டுபிடிச்சாலும் இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாரம்பரியத்துக்கு மாறிக்கிட்டு வர்றோம். கண்டிப்பாக மாறினா தான் இனிமேல் வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாகவும் திரும்ப நம்மளுடைய குழந்தையின்மை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம பாரம்பரிய உணவு கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். சர்க்கரை நோய் வந்து அந்த காலத்தில் அவங்க காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் டீ வேணால் குடிப்பாங்க, பால் இல்லாமல் ஒரு கருப்பு டீ குடிப்பாங்க, இல்லைன்னா கருப்பு காப்பி பனை கருப்பட்டி போட்டு குடிப்பாங்க. இன்றைக்கி நம்ம உபயோகப்படுத்துகிறது பூராமே ஹைபிரிடு மாட்டுப்பால். அந்த மாட்டுப்பால் வந்து நம்ம உடம்புல நிறைய வியாதிகளை உற்பத்தி பண்ணுது. அதில் சர்க்கரை நோய் உற்பத்தி ஆகிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் அந்த பாலைத்தான் சொல்கிறாங்க. இந்த பாரம்பரியத்துக்கு நம்ம மாறணும். நம்ம வந்து சித்தா மெடிசன் சாப்பிட்டுட்டு பாரம்பரிய உணவுக்கு நம்ம மாறிட்டோம் அப்படின்னா நம்மளால் சர்க்கரை நோயிலிருந்து ஒரு விடுதலை நமக்கு கிடைக்கும். 6 மாதத்தில் விளையக்கூடிய பாரம்பரிய அரிசி ஒரு நேரம் கண்டிப்பாக சாப்பிடணும். ஒரு நேரம் சிறுதானியம், இந்த சாமை, குதிரைவலி, கேழ்வரகு இந்த மாதிரி இதுகளை ஒரு நேரம், இரவு ஒரு நேரம் இந்த எல்லா சிறுதானியத்தையும் சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணி மாவாக வச்சு தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நேரம் மட்டும் பாரம்பரிய அரிசி. பாரம்பரிய அரிசி நிறைய பேர் ரொம்ப பெருசாக இருக்கும், சாப்பிட முடியாது அந்த மாதிரி கவலைப்படுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தூய மல்லின்னு ஒரு ரைஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாப்பிட்ற வெள்ளை பொன்னி அரிசி சாதம் மாதிரியே இருக்கும். அது சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும், மென்று அவங்க சாப்பிடணும். வீட்டில் சமைக்கிறவங்களும் அதை வந்து சமைக்க மாட்டாங்க, ரொம்ப டைம் எடுக்க சமைக்கிறதுக்கு அப்படின்னு. இந்த நம்ம தூயமல்லி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அரிசி, அது சாப்பிட்லாம். இன்னும் அது மாதிரி நிறைய வெரைட்டி ரைஸுகள் இருக்குது. நம்ம சின்ன சைஸு சன்ன ரக அரிசிகளை நிறைய பாரம்பரிய அரிசியில் இருக்குது. அது வாங்கி உபயோகப்படுத்தினாங்க அப்படின்னா சர்க்கரை நோயிலேருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். இது போக சர்க்கரை நோய் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 வகையான சர்க்கரை நோய் தான் எல்லாருக்கும் பரவலாக தெரியும். Type 1, type 2. Type 1 அப்படிங்கிறது வந்து இளம் வயதில் சிறு குழந்தையிலேருந்து இளம் வயது வரைக்கும் வர்ற நோயை வந்து டைப் 1 சுகர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் வயதானதுக்கப்புறம் வர்றதை வந்து டைப் 2 அப்படின்னு பிரிக்கிறாங்க. இதே இந்த சித்தர்கள் பார்த்திங்கன்னா மேகம் 24, சர்க்கரை நோயை வந்து மேக நோய் அப்படின்னு தான் பிரிக்கிறாங்க. இந்த மேகம் 24ங்கிறத அவங்க என்ன மாதிரி பிரிக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு சர்க்கரை வியாதிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான உடல் பாதிப்பு இருக்கும். சிலவங்களுக்கு பசியை எடுக்காது, சிலவங்களுக்கு சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் திரும்ப பசிக்கிற மாதிரி இருக்கும், சிலவங்களுக்கு உடலில் அளவுக்கு அதிகமான ஊறல் இருக்கும், சிலவங்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படும், சிலவங்களுக்கு காலில் புண்ணு வந்து ஆறாது, சில சர்க்கரை நோயாளிகளுக்கு புண்ணு வந்தால் உடனே ஆறும், சில சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆறவே செய்யாது அந்த புண்ணு. அதே மாதிரி நா வறட்சி ஏற்படும்.
கண் பார்வை குறைவு ஏற்படும். இதை எல்லாத்தையுமே இருந்த 24 வகை மேகங்களில் ஒவ்வொரு வகையான மேகங்களாக தான் சித்தர்கள் வந்து வகுக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு அற்புதமான மருந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 21 வகையான மேக நோயை தீர்க்கும்.
ம். ம். ம்.
நம்மக்கிட்ட வாங்கி மருந்து சாப்பிட்றவங்க நிறையா பேர் ரொம்ப நல்லா இருக்குது, உங்கள் மெடிசன் சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன், காலையில் சோம்பேறித்தனமாக இருக்கும், வேலைக்கு கிளம்பணுமேன்னு தான் கிளம்புவேன், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக கிளம்புற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து நம்ம மருந்து வந்து ரொம்ப அற்புதமாக அவங்களுக்கு வேலை செய்யும்.
ம். ம்.
இதில் வந்து இப்போ ஒரு 3 மெடிசன் நம்ம கொடுக்குறோம்.
சரிங்க.
இந்த 3 மெடிசனும் எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து கடுக்காய். இந்த கடுக்காயை வந்து நம்ம உடச்சி மேலே இருக்கிற தோல் மட்டும் எடுக்கிறோம். இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து மலை நெல்லிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும். இது வந்து நம்ம சதுரகிரி மலையில் கிடைக்கக்கூடிய ஒரு நெல்லிக்காய் வகை. இது வந்து கொஞ்சம் அடிவாரத்தில் கிடைக்குது. நாட்டு நெல்லிக்காய், இது நாட்டு நெல்லி. இது வந்து தாண்டிக்காய். இந்த தாண்டிக்காய். இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து சீந்தில் சர்க்கரை. இந்த சீந்தில் சர்க்கரைங்கிறது அது பக்கத்தில் இருக்கிற சீந்தில் கொடியிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு உப்பு வகையை சேர்ந்தது. இது வந்து அப்ரேக். இது அப்ரேக்குங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி தான் பாறை இடுகளில் படிஞ்சு படிஞ்சு இந்த மாதிரி அப்படியே ஏடு ஏடாக இருக்கும். ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு வருஷம் இது. அப்போ இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷம் 6000 வருஷம் பாறை இடுகள்லேயே காயக்கூடிய அப்பு அப்படின்னா தண்ணீர். இது வந்து அப்பு ரேகை, ரேகை ரேகையாக படிக்கிறதுனால இது வந்து அப்பு ரேக் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதிலிருந்து செய்யப்பட்ட செந்தூரம், அப்ரேக் செந்தூரம். இந்த அப்ரேக் செந்தூரம் வந்து சர்க்கரையை வந்து நீரிழிவு அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் சம்மந்தப்பட்ட நோய். அதனால இந்த நீரிலே செய்யப்பட்ட அந்த அப்பு ரேக் செந்தூரம் வந்து சர்க்கரை நோயை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இது எல்லாத்தையும் காம்பினேஷன் பண்ணி தான் நம்ம மெடிசன் தயார் பண்ணுறோம்.
ம்.
இதில் வந்து ஒரு 3 வகையான பொருள் நம்ம கொடுப்போம்.
Sugar tablet. ம்.
இது எல்லாத்தையுமே நம்ம விரிவாக இப்போ பார்த்துருவோம். இப்போ வந்து இந்த பார்த்த எல்லா இன்கிரிடன்ஸு இது போக மேலும் என்ன இந்த மருந்தை நம்ம எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இதோட தோலை எடுத்து இதை வந்து நம்ம சூர்ணம் பண்ணிடுறோம்.
ம்.
இந்த சூர்ணத்தை மலையில் கிடைக்கக்கூடிய மலை நாவல் பழம், அந்த பழமாக கிடைக்கும். பழமும் கீழே விழுந்து அந்த ட்ரையாக வத்தலாகவும் கிடைக்கும், பழ வத்தல்.
ம். ம்.
நம்ம வந்து பழமாக கிடைக்கிற நேரம் அந்த பழத்தை வந்து சாறு எடுப்போம். ட்ரையாக கிடச்சிச்சின்னா ஊற போட்டு அதிலேருந்து ஜூஸ் எடுத்துக்குவோம். இந்த ஜூஸில் இதனுடைய சூர்ணங்கள் எல்லாத்தையும் ஒரு 10 லிட்டர் ஜூஸ் அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒவ்வொரு கிலோ அதில் போட்டு மணலில் கிடைக்கக்கூடிய அயம் இரும்பு அதையும் அதில் போட்டு ஒரு 100 நாள் 3 மாதம் சித்தர்கள் வைக்க சொல்கிறாங்க. நாங்கள் 100 நாள் ஸ்டோர் பண்ணிடுவோம். ஸ்டோர் பண்ணும்போது இது எல்லாமே அந்த இரும்பு முதற்கொண்டு அதில் அப்படியே கரைஞ்சிரும். இதை வந்து நம்ம தீநீர் வடித்தல், சித்தர்கள் சொல்கிற தீநீர் வடித்தலில் நம்ம வடிக்கிறோம். இன்றைக்கி சயின்டிஃபிக்காக சொன்னோம்னா ஸ்டீம் எக்ஸ்ட்ராக்ஷன், இதில் இருக்கிற நீராவியை மட்டும் பிடிச்சி தண்ணியாக எடுக்கிறோம். இது போக இதில் நம்ம வந்து மாதுளை பூ அதுவும் வெத்தலையும் சேர்த்து இப்போ நம்ம பார்த்த சீந்தில் சர்க்கரையும் சேர்த்து சுண்ணாம்போட தெளிவு நீரை ஊற்றி அதில் ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கிறோம். இந்த 2 எக்ஸ்ட்ராக்டையும் கலந்தது தான் இந்த பூர்ணாயுசு நீர். ஆமாம், இந்த பூர்ணாயுசு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்தி வந்து இது மட்டும் நம்ம கொடுக்கும்போது 20 சொட்டு சாப்பிட சொன்னோம். இப்போ வந்து இது கூட இன்னும் ஒரு 2 இது சேர்த்து கொடுக்குறோம். இந்த பூர்ண ஆயுசும் இந்த பவர் கோல்டும் ஒன்று தான். இந்த பவர் கோல்டு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கிறிஸ்டலாக இருக்கும். குலுக்குனீங்கன்னா அந்த அப்படியே செந்தூரம் அதில் இருக்கிறதுனால மெரூன் கலர் ஆயிரும். இதை குலுக்குனீங்க அப்படின்னா அந்த அப்ரேக்கோட கலர் அப்படியே வந்துடும், அந்த மெரூன் கலர் வந்துடும்.
கலர் சேஞ்ச். ம்.
இது சாப்பிடலாம் அல்லது இது சாப்பிடலாம்.
சரி.
நம்ம என்ன பேசுகிறாங்களோ அவங்களுடைய உடல்நிலையை தகுந்த மாதிரி எத்தனை வருடம் சுகர் இருக்கோ அதை பொறுத்து நம்ம கொடுப்போம்.
ம்.
இது போக இதில் வந்து சுகர் ஸ்பெஷல்னு ஒரு கேப்சூல் கொடுக்குறோம்.
டேப்லெட்.
இதில் வந்து 21 வகையான மூலிகையோட எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா இப்போ நம்ம கடுக்காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கடுக்காயை வந்து நம்ம சூரணம் பண்ணோம்னா எவ்வளோ பெஸ்ட்டாக சூரணம் பண்ணாலும் 200 ரூபாய் அடக்கம் வரும்.
ம்.
இதே இதை இந்த கடுக்காயில் நமக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் மட்டும், அது உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா நம்ம பால் அப்படின்னா 200 மில்லி பால் குடிக்கணும். அதே இதை பாலை தயிராக்கி வெண்ணெயாக்கி நெய்யாக எடுத்துட்டோம்னா அந்த பாலில் நமக்கு என்ன அளவு சத்து தேவையோ ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சாப்பிட்டா போதும்.
ம்.
அப்போது ஒரு 200 மில்லி பாலோட இது கிடைக்கும். இப்போ கடுக்காய் சூர்ணம் 1.5 கிராம் ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிடணும் அப்படின்னா இந்த கடுக்காயோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஒரு பிஞ்ச் 2 விரல்கிட்ட மூக்குக்கு பொடி போடுற அளவுக்கு எடுத்து சாப்பிட்டா போதும்.
ம்.
அதே மாதிரி எக்ஸ்ட்ராக்டாக எடுத்து இந்த எக்ஸ்ட்ராக்டில் 21 மூலிகையோட எக்ஸ்ட்ராக்டை தான் இந்த சுகர் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேப்சூலாக போடுறோம்.
கேப்சூல். சரி.
இந்த கேப்சூலோட சேர்ந்து இருமுகம் சதுர்முகம்னு நம்ம கொடுக்குற சூர்ணம், இது ரெண்டையும் முந்தி தனித்தனியாக கொடுத்தோம்.
ம்.
இப்போ ஒரே டப்பாவாக்கிட்டோம். இதை வந்து காலையில் மோரில் ஒரு கிராம் இல்லைன்னா அரை கிராம் மோரில் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். இரவு சாப்பிட்றதுக்கு முன்னால் சாப்பிட்ணும். அந்த பூர்ண ஐஸு இல்லைன்னா பவர் கோல்டு 5 சொட்டு சாப்பிட்டா போதும்.
ம்.
20 சொட்டு முந்தி சாப்பிட சொல்லுவோம், அது மட்டும் சாப்பிட்டா. இதெல்லாம் சாப்பிடும்போது 5 சொட்டு சாப்பிட்டா போதும். ஒரு மாதத்தில் சர்க்கரையோட அளவு வந்து வேகமாக ரத்தத்தில் குறைஞ்சிரும்.
குறையுது.
அதுக்கப்புறம் தொடர்ந்து சாப்பிடும்போது வேறு மாற்று மருந்துகள் அவங்க சாப்பிட்றது உரமே ரொம்ப குறைச்சிக்கிட்டே வந்து கம்ப்ளீட்டாக விட்டுறலாம். இன்சுலின் போடுறவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நம்ம மருந்துக்கு மாறும்போது அவங்களுடைய உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக மாறும்.
ஓகே. இப்போ அந்த வேறு மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கும்போதே நம்ம இதை பயன்படுத்தலாம்.
இதை சேர்த்தே பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம். பயன்படுத்தும் போது நம்ம மருந்து எவ்வளோ தான் ஓவர் டோஸ் சாப்பிட்டாலும் லோ சுகர் ஆகாது.
ம் ம்
உதாரணத்துக்கு இந்த முழு டப்பாவை அப்படியே ஒரே டைமில் கரைச்சி மோரில் குடிச்சிட்டாலும் அன்னைக்கு முழுசும் லோ சுகர்லாம் ஆகாது.
ம் ஒன்றா.
நம்ம சாப்பிட சொல்கிறது அரை கிராம்லேருந்து 1 கிராம் வரைக்கும் உடல்நிலையை பொறுத்து சாப்பிட சொல்கிறோம். ஆனால் இதே இதை வந்து முழு டப்பாவையே சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது.
ம்
இதே இது மாற்று மருந்தெல்லாம் ஒரு மாத்திரைக்கு 2 மாத்திரை போட்டோம்னா லோ சுகர் ஆயிரும்.
ம்
ஹை சுகர் வந்து உடம்பை ரொம்ப பாதிக்கவே செய்யாது, உயிருக்கு ஆபத்தே கிடையாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு லோ சுகர் வந்து மிகப்பெரிய ஆபத்து. 50 60ன்னுலாம் வந்துருச்சுன்னா கோமாக்கு கூட போயிடுவாங்க.
ம்
ஏன்னா எங்கள் அப்பாலாம் லோ சுகர் ஆகி கோமாக்கு போனவங்க அவங்க.
சரி.
எங்கள் வீட்டிலேயே நான் பார்த்துருக்கேன், எங்கள் அப்பாவும் கோமாக்கு போனவங்க தான், எங்கள் அம்மாவும்.
ம்
காரணம் என்னென்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் 4 பேர் டெய்லி ஒவ்வொருத்தவங்க சாப்பாடு கொடுப்போம். எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே அவங்களா இன்சுலின் போடுவாங்க. இப்போ முதல் நாள் எங்கள் அண்ணன் கோவக்காய் கொடுத்துருப்பார், மறுநாள் நானும் பாவக்காய் கொடுத்துருப்பேன்.
ம்
இவங்க அந்த உணவுலேயே அவங்களுக்கு வந்து சுகர் குறைஞ்சிரும். ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு என்ன இன்சுலின் ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ அதே ரெக்கமெண்ட் பண்ண இன்சுலினை அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதனால அவங்களுக்கு லோ சுகர் ஆகும்.
ம் ம்
மருந்துனால ஆகாது, உணவுனாலையும் ஆகாது. நம்ம வெளியிலேருந்து பயன்படுத்தக்கூடிய மாற்று மருந்துகளால் அவங்களுக்கு வந்து லோ சுகர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம மருந்து சாப்பிட்டுக்கிட்டு மற்ற மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக குறைக்கணும். நம்ம மருந்து அவங்களுடைய பேன்கிரியாஸை வந்து திரும்ப வேலை செய்ய வைக்கும், பீட்டா செல்லுகளை உற்பத்தி பண்ணும், இன்சுலினை சுரக்க வைக்கும்.
சூப்பருங்க, சூப்பர். என்ன விவர்ஸ் ஐயா சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சுகர் நோய் இருக்கிறவங்க பயப்படவே தேவையில்லை, இருக்கவே இருக்க ஐயா 4 மருந்துகள் வச்சுருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பூர்ணா ஆயுஸ். ஸோ இந்த மருந்துகள் நீங்கள் இந்த சுகர் ப்ராப்ளத்துக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஸோ உங்களுடைய ஆயுஸ் என்றைக்குமே நீண்ட ஆயுளாகவே இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னது உண்மையிலேயே வாஸ்தவம். ஏன்னா நிறைய பேர் சர்க்கரை நோயினால் ரொம்ப பயமாக உயிர்.
ம் ஆமாம்.
ஆனால் எங்கள் தாத்தா 96 வயசில் தான் இறந்தாங்க, எங்கள் அப்பா 88 வயசு வரைக்கும் இருந்தாங்க, எங்கள் அம்மா 86 வயசு வரைக்கும் இருந்தாங்க.
சூப்பர்,
சர்க்கரை நோய் வந்து ஒரு உயிர்கொல்லி நோய் கிடையாது, அது நம்ம உடம்புல ஒரு பாதிப்பு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதனால நம்ம உடம்புல உயிர் போகிற அளவுக்கு அதில் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஆயுஸ் குறைன்னு யாருமே நினைக்காதீங்க. அதுக்கு நீண்ட ஆயுள் உண்டு சர்க்கரை நோய்க்கு வந்து. அதனால் அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பயப்படவே வேண்டாம்.
நிச்சயமா ஐயா ரொம்ப நன்றிங்க.
நன்றியா.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். நன்றி.